பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. இயேசுவின் வருகையில் முதலில் சபை எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16, 17 வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். இயேசுவின் வருகைக்கான அடையாளங்களும் தீர்க்க தரிசனங்களும் ஒவ்வொன்றாய் நிறைவேறி கொண்டிருக்கிறது. மிக முக்கியமாக மணவாட்டி சபை எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். சபை எடுத்துக்கொள்ளப்படுதலை ரகசிய வருகை என்றும் இரகசிய வருகை என்றும் அழைப்போம். இந்த ரகசிய வருகையின் போது என்னென்ன சம்பவங்கள் நடக்கும் என்பதை விளக்கும் ஒரு ஆவணப்படத்தை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார் என்பதை எத்தனை பேர் அறிந்து உணர்ந்திருக்கிறீர்கள்? அப்படி உணர்ந்தால் கமெண்டில் ஆமேன் என்று சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஒரு மருத்துவமனை இருக்கிறது. அந்த மருத்துவமனையில் குழந்தைகள் வார்டு இருக்கிறது. குழந்தைகளை நர்ஸ் கவனித்துக் கொண்டிருக்கிறாள். திரும்பி பார்க்கிற போது குழந்தைகளை காணவில்லை. அங்கும் இங்கும் ஓடுகிறார்கள். அந்த நர்ஸை அடிக்க பாய்கிறார்கள், கதறுகிறார்கள். ஒரு பலனும் இல்லை. குழந்தைகள் காணவில்லை, எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டார்கள். ஒரு கார் விபத்துக்குள்ளாகிறது. விபத்துக்குள்ளாகி பல சேதங்களை உண்டாக்குகிறது. இறுதியில் ஒரு மரத்தில் மோதி நிற்கிறது. அதில் ஒரு பெண் ரத்தம் சொட்ட சொட்ட கதறி அழுகிறாள். காருக்குள் ஓட்டுநர் இல்லை, அவர் எடுத்து கொள்ளப்பட்டு விட்டார். ஒரு விமான நிலையம் உள்ளது. அந்த விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளாகி தீப்பற்றி எரிகிறது. விமான நிலையத்தில் உள்ள மக்கள் பதற்றத்துடன் அங்கும் இங்கும் ஓடுகிறார்கள். விமானி எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டார். அதனால்தான் விமானம் விபத்துக்குள்ளானது. சாலையில் மக்கள் பதற்றத்துடன் ஓடி வருகிறார்கள். சில மக்கள் சாலையில் நடந்து போய்க் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு பெண்மணி எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அதை ஒருவர் ஆச்சரியத்துடன் பார்க்கிறார். வீல் சேரில் இருந்த ஒருவரை காணவில்லை. ஒருவர் ஸ்கேட்டிங் செய்து கொண்டிருக்கிறார். ஸ்கேட்டிங் செய்து கொண்டு உயரத்திலிருந்து கீழே இறங்கும் போது அவரை காணவில்லை.
மருத்துவமனையில் சிலர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த மருத்துவமனையில் டாக்டரும் நர்ஸும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். திரும்பி பார்க்கிற போது சிகிச்சையில் இருந்தவர்களை காணவில்லை. எங்கே போனார்கள் என்று அவர்களுக்கும் தெரியவில்லை. அவரும் எடுத்து கொள்ளப்பட்டு விட்டார். ஒருவர் காரை ஓட்டிக்கொண்டு வருகிறார். பின்பக்கமாக திரும்பி பார்க்கிறார். அதற்குள்ளாக ஒரு ட்ரக் அந்த கார் மீது மோதுகிறது. அந்த ட்ரக்கில் டிரைவர் இல்லை. பள்ளிக்கூடம் இருக்கிறது. அந்த பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த சிறு பிள்ளைகளை காணவில்லை. டீச்சர் திரும்பி பார்க்கிறார். வேறு யாரும் அங்கு இல்லை. 2 பேர் படுக்கையில் இருக்கிறார்கள். அங்கு ஒருவரை காணவில்லை. போன் செய்து பார்க்கிறார். அவர் செல்போன் அவருடைய படுக்கையிலே தான் கிடக்கிறது. வயதானவரை ஒரு பெண் கவனித்துக் கொண்டிருக்கிறாள். உணவு கொடுத்துவிட்டு திரும்புகிறாள். சத்தம் கேட்டு மறுபடியும் திரும்பி பார்க்கிறாள். அந்த வயதானவரை காணவில்லை. அங்கும் இங்கும் தேடி பார்த்தும் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. மருத்துவமனையில் ஒருவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அவரை அறுவை சிகிச்சை செய்யும்படி அருகில் வரும்போது அவரை காணவில்லை. வானளவு உயர்ந்த கட்டிடங்கள் இருக்கிறது. தீப்பிடித்து எரிந்து புகையால் அந்த பகுதி முழுவதும் மூடியிருக்கிறது. மக்கள் அங்கும் இங்கும் பதற்றத்துடன் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அநேக மக்களை காணவில்லை. இங்கேதானே நின்றார்கள், காணவில்லையே என்று மக்கள் திகைத்து போய் நின்றார்கள்.
ரயில் நிலையம் இருக்கிறது. அதில் ஒரு ரயில் வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. திடீரென பார்த்தால் பெரிய விபத்து நடந்திருக்கிறது. இதை பார்க்கிற மக்கள் பதற்றத்துடன் இருக்கிறார்கள். ஓட்டுநரை காணவில்லை. அதிகமான கார்கள் ஒரே இடத்தில் நகர முடியாமல் நெருக்கமாக நின்று கொண்டிருக்கிறது. அங்கும் மக்கள் பதற்றத்துடன் தங்களுக்கு அருமையானவர்களை காணவில்லை. பெரிய விபத்துக்கள் நடந்து டிராபிக் ஆகி நெரிசலில் விபத்தில் அநேகர் காயப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தில் அதிகமான மக்களை காணவில்லை. ஸ்தம்பித்து நிற்கிறது அந்த பகுதி முழுவதும். காரணம், கார் ஓட்டி வந்தவர்களை காணவில்லை. ஒருவர் வேகமாக பைக்கை எடுத்துக்கொண்டு வீட்டிற்குள் வருகிறார். ஒவ்வொரு அறையிலும் போய் தன் மனைவியை தேடுகிறார். அவளை காணவில்லை. இந்த வீடியோவில் காணவில்லை என்று கூறினவர்கள் ரகசிய வருகையில், அதாவது சபை எடுத்துக்கொள்ளப்படுதலில் எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த ஆவணப்படத்தில் உள்ளது போலவே நடக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பே எழுதி வைத்திருக்கிறார். ஒருவர் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள், ஒருவர் கைவிடப்படுவார்கள் என்று மத்தேயு 24:40-41 சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் மரணத்துக்கு முன்பாக வருவார் என்றால் நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோமா, கைவிடப்படுவோமா என்பதை நிதானித்து ஆராய்ந்து பார்த்து இயேசுவுக்கு பயந்து வாழுவோம். வேதம் கூறுகிறது, மத்தேயு 24:42-44 வசனத்தில் உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார். ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இயேசு உலகத்திற்கு மீண்டும் வருவது நிச்சயம். எந்த மாற்றமும் இல்லை. இதை கேட்கிற அன்பானவர்களே, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருக்காய் பரிசுத்தமாய் வாழுங்கள். மற்றவர்களுக்கும் பகிருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். மாரநாதா, கர்த்தராகிய இயேசுவே வாரும். ஆமேன். God bless you.